இப்போ நம்ம எந்த நிலையில் இருக்கிறோம் அப்படிங்கிறது தொண்டீஸ்வர பெருமானுக்கு தெரியும். யார் யார் என்ன நிலையில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அப்புறம் ஏங்க சாமி இப்படி வரார் அப்படின்னா, நம்மளுடைய நிலையை, அடியார்களுடைய பெருமையை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி சாமி நினைச்சாராம். அதான் இந்த பாட்டில் சொல்கிறார், தொண்டரை விளக்கம் காண. அப்புறம் இதுதான் நல்ல நெறி என்று சொல்லி எல்லாரும் அதை கடைபிடித்து ஒழுக வேண்டும் என்பதற்காக பெருமான் ஒரு சிவயோகியா வர்றார். அதான் இங்கே சொல்றார், நன்னெறி அப்படின்னா என்னன்னா, ஐம்புல இன்பங்களை கீழ்ப்படுத்தி இறைவன் அன்பை பெற்று எப்படி வாழ வேண்டும் அப்படிங்கிறத இந்த நாயனார் காட்டுறார். அதற்கு மேலே இந்த ஐம்புல இன்பங்களுக்கெல்லாம் மேலான ஒரு இன்பம் பெருமானுடைய திருவருள் இன்பம். அதுதான் ஐம்புலனில் அடங்கா இன்பம் என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் எங்கே சொல்றாருன்னா, நம்முடைய பேரூரில் சொல்கிறாருங்க. அதாவது பேரூருக்கு சுந்தரமூர்த்தி சாமிகள் வருகின்ற பொழுது அவருக்கு ஒரு பெரிய இன்பம் கிடைக்குது. அந்த கூத்த பெருமான், தில்லையில் இருக்க கூத்த பெருமானுக்கு அடுத்தது சொன்னோன்னா மேலை சிதம்பரம்னு சொல்லி பேரூர் சொல்லுவாங்க. அந்த இன்பத்தை அவர் எப்படி அனுபவித்தார் அப்படிங்கிறத அங்கே சொல்றார். ஐம்புணல் ஐம்புலனில் அடங்கா இன்பம் என்று சொல்லி சொல்றார். அப்போ ஐம்புல இன்பங்கள் என்று சொல்லுவது வேறு, அதை கீழ்ப்படுத்தி பெருமானுடைய திருவருள் இன்பம் என்று சொல்லக்கூடிய அதை.